இன்னைக்கு சந்தைக்கு வந்து இல்ல டாப்பு காளைங்கன்னு மெஞ்ஞானபுரம். இது எதுக்காக போகுது அண்ணாச்சி?
சேப்பு கலைக்கு தான், கோழி கலைக்கு.
பொலிக்காளை. எல்லாரும் ஒரு நிமிஷம் நின்னு பாத்துட்டு பாத்துட்டு போறாங்களா?
காலை பார்க்க இந்த பல்லு போடல, கண்ணுக்குட்டி பச்சை கண்ணுக்குட்டி தான். நல்ல இது பச்சை கண்ணுக்குட்டி தானே, இனிமே தானே வளரும். கண்டு ஸ்டார்டிங்கே இருக்கு.
என்ன ரகம் அண்ணாச்சி?
காங்கேயம் ஒரிஜினல் கலரு, ஒரிஜினல் காங்கேயம் தான்.
இதான் கலர். முன்னால ரெண்டுல கருப்பு, இடையில வெளில வரணும்னா.
ஆமா,
ஓகே, எத்தனை மாடு இருக்கு அண்ணாச்சி அங்க?
வேற ஒரு நாற்பது மாடு இருக்கு, எல்லாம் காங்கேயம் தான்.
எல்லாமே நாட்டு மாடு, நாட்டு மாடு தான்.
மற்ற சிந்து மாடு இருக்கு வேஸ்ட். இது காங்கேயம் மாடு எப்பவும் கையில இருக்கும். காலம் இருபது மாடு காலம் இருந்தாலும் போதும்.
எத்தனை மாட்டுக்கு ஒரு காளை தேவைப்படும் அண்ணாச்சி?
நம்மளோட ஏழு காலம் இருக்கு. இதோட
நாற்பது மாட்டுக்கு ஏழு காளைனா
ஏழு காலம் நம்ம கையில இருக்கு. இப்போ ஐம்பத்தஞ்சு சொல்லி ஐம்பது ரூபான்னு வாங்கியிருக்கேன்.
ஐம்பது ரூபா. மதிப்பு எப்படி சரிதானா?
மணப்பாறை போனாலும் வாங்க முடியாது. மேலே பழுது சௌரியமாக தான் வாங்கியிருக்கேன்.
குணங்கள்லாம் எப்படி சுழி கிளிலாம் எப்படி இருக்கு?
போனாலும் அமர்ந்த கண்ணுக்குட்டி பச்சை கண்ணுக்குட்டி தான், சேட்டெல்லாம் கிடையாது. அமைதியா இருக்கு. எல்லாம் தட்டி பார்க்க முடிஞ்சு கலையும்.
நீங்க வியாபாரிங்களா விவசாயா? ரெண்டும் உண்டா?
நான் வியாபாரி தான்,
சரி, இது யாரும் கேட்டா கொடுக்கலாமா உண்டா?
கொடுக்க தான் வச்சிருக்கேன்.
எவ்வளோண்ணா கொடுக்கலாம் அண்ணாச்சி?
மேலே ஏதாவது படிக்கிறத பார்த்துட்டு கொடுக்க வேண்டியதான், சம்பளத்தை பார்த்துட்டு கொடுக்க வேண்டியதான். ஏழு எழுபது தொண்ணூத்தி நாலு அறுநூத்தி முப்பத்தஞ்சு அறுநூத்தி நாற்பத்தஞ்சு தான் கொடுத்துடலாம்.
நம்பர் சொல்லுங்களா. ஐம்பத்தஞ்சு ரூபா கொடுத்துடலாம். கடைசி வேலை
இப்போ ஒரு பதினஞ்சு மாசம் இருக்கணும்.
பதினஞ்சு மாசம் இதான் காலை தான்.
கண்ணுக்குட்டி தான்.
பல்லு கில்லு போடல.
பல்லுன்னு போடல, அப்படிங்க பிடிச்சி காமிச்சிருக்கேன்.
அப்படியா காமிச்சிருவோமா? பார்க்க முடியுமா? ஓகே, மக்கள் பார்க்க ஆசைப்பட்டாங்கன்னா. ஆமா, பல்லு போடல, இளசுதானே.
பல்லே போடல.
இது முன்னீர் குளத்துக்கு போகுது.
இந்த மாட்டுல உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு, என்ன விசேஷம் இதுல?
மாடு கிடாரி மாடு, கிடாரி மாடு ஒரு ரெண்டு.
ஈத்து இணிட்டா
ஆமா, யூனிட்டு கண்ணுக்குட்டி கிடையாது.
ஒரு ஈத்து இணி இருக்கும்.
நம்ம மொத இது சூப்பரா இருக்கு.
காம்பு சூப்பரா இருக்கா? என்ன காம்பு அண்ணாச்சி இது?
இதனால நைஸ் காம்பு.
எவ்வளவு இருக்கும்?
கால் மூணு ரெண்டு இருக்கும்.
என்ன ரகம் மாடு?
இது நம்ம நாட்டு மாடு கிராஸ் தான்.
நாட்டு மாடு கிராஸ்னால நமக்கு என்ன பெனிஃபிட்?
நல்ல மேயும், காட்டுக்கு மேயும் நல்ல.
மேய்ச்சல் யாராவது ஆள் போவீங்களா?
அது அவுத்து விட்டுரும், அதே மேய்ஞ்சிட்டு வந்து
ஏன்னா மற்ற ஜெர்சி கிர்சிலாம் போகும்போதுல தெரியும், வரும்போது ரிட்டர்ன் வந்து வீட்டுக்கு வந்துக்கிட்டாரு.
வராது. இலை இலைக்கு நம்ம காட்டுக்கு இந்த மாதிரி தான் சரி வரும். இந்த மாதிரி தான் தன்காட்டு மாடு தான் நம்மளுக்கு சரி வரும். வேற என்ன ஸ்பெஷல்? விலை சௌரியம் அவ்வளோதான். வத்து மாட்டு பால் இருபத்தஞ்சு சொன்னாங்க, இருபதுன்னு முடிஞ்சிருக்கு.
இருபது நாள் விலை குறவு தானா?
ஒரு பதினெட்டுனா காணும், ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபா கூட தான்.
நீங்க என்ன தொழில் பாக்குறீங்க?
நம்ம பால் வியாபாரம் தான்.
வயசு என்னாச்சு உங்களுக்கு?
எனக்கு வயசு இருபத்தி மூணு.
இருபத்தி மூணு. எத்தனை வருஷமா பண்றீங்க?
ஒரு மூணு வருஷமா.
நான் பொண்ணு பாருங்கன்னு சொல்றாங்க.
ஆமா ஆமா. பால் வியாபாரம் பால் வியாபாரம் பால் வியாபாரம் பார்த்தா பொண்ணு கொடுக்க முடியாங்க.
பொண்ணு கிடைக்குமா? பால் வியாபாரிக்கு பொண்ணு கிடைக்குமா?
உண்மையில தான். பால் வியாபாரம் பார்த்தா பொண்ணு கொடுக்க முடியாங்க. ஆடு மேய்க்காம மாடு மேய்க்காம கொடுக்க முடியாங்க.
அது ஒரு பிரச்சனை இருக்குண்ணே.
ஆமா, அது ஒரு பிரச்சனை இருக்கு.
பால் வியாபாரம் நல்ல தொழில் தானே, நல்ல செழிப்பா செழிப்பா கையில பைசா இருக்குமே.
நல்ல தொழில் தான். தெரிய மாட்டுக்க தெரிய மாட்டுக்க பைசா இருக்கும் யாருக்கும் தெரிய மாட்டுக்கு. நீங்க மாதிரி யூடியூப்ல போட்டாதான் தெரியும் நாலு பேருக்கு.
ரெண்டும் பசுவா காளையா?
ஒன்று காளை ஒன்று பசுண்ணே.
எது காளமா?
இது காளை இங்கிட்டு உள்ளது, அங்கிட்டு பசுண்ணே.
இது வரலாம் அன்னைக்கு ரெண்டு சேர்த்து.
சொல்ல அறுபது ரூபா சொல்லுவோம்ண்ணே. ஆமாம், காங்கேயம்ண்ணே.
இது என்ன ரகங்கள்? காளைக்கு ரெண்டு வருஷத்துல ரெண்டு பல்லு போடுவேன்.
காளைக்கு ரெண்டு புல்லுண்ணே. ஆ, கோழிகளை திறந்துண்ணே.
ஒலி காளைக்கு ஆகுமா?
எல்லாத்துக்கும் ஆகும். கோழிக்கு ரேஸுக்கு எல்லாத்துக்கும் ஆகும். காயடிச்சா
உழவு உழவெல்லாம் பழக்கியாச்சா என்ன யாது பழக்கலண்ணா?
ஆ வளர்க்கலாம்.
அது பசுவோட ஸ்பெஷல் என்ன? அதாவது பால்கள்
அதுக்கு மாடு இன்னைக்கு கீழ் நல்லா கிடையாது ஏன்னா.
ஈழாத கிடாரியா?
ஆ,
வீணாத கிடாரின்னா இது சென்னை பிடிக்கல எதுவும் பிரச்சனை வருமா எப்படி? என்ன
ஆ சேனை கிடையாது, விலை குறைச்சி கேட்காங்க. ரெண்டு ஐம்பது ரூபா கேட்காங்க.
ஐம்பது ரூபா பேராதா? குணத்துக்கெல்லாம் எப்படிமா? சொல்லி சுழி கிளியெல்லாம் எப்படி இருக்கு?
அதெல்லாம் ஒரு ஒன்றுமே செய்யாதுண்ணா, யார் வேணா பிடிக்கலாம்.
லைட்டா தடவுங்க பார்ப்போம். முடிஞ்சதா?
இந்த ஒன்றுமே செய்யாது. இந்தா
ஓ, நல்ல
யா எதுவுமே செய்யாது, வீட்டில் இருந்த மாதிரி தான்.
வளர்ப்பு சுமாரா தான் வளர்த்துருக்காங்களா?
மாட்டில் வாஞ்ச மாட்டேன்.
ஓ, காட்டிலே மேய்ஞ்சது.
ஆ.
ஆ பாளையங்கோட்டை படப்பூர்ச்சி.
சிட்டில இட வசதி இருக்கா அண்ணாச்சி?
இட வசதி இருக்குது, வயக்காடு இருக்குது.
ஹெச்எஃப் ஹெச்எஃப் கூட சேர்ந்ததுன்னா கருப்பு வெள்ளையா இருக்கலாம்.
ஆமாம், கஜப்பூர் சேர்ந்தது தான். ஆமாம், அவங்க நாற்பத்தி ஏழு சொன்னாங்க. நம்ம நாற்பத்தி நாற்பத்தி ஏழு இளங்கன்னா காணும், இது காணாது.
அவ்வளவு காணுமா இது? நாற்பத்தி ரூபா தாண்டி
இது முப்பத்தி நாலுன்னு முடிஞ்சிருக்கு.
கடைசியில முடிஞ்ச வேலை முப்பத்தி நாலுண்ணா.
ம் ம்
இது காம்பு என்ன காம்பு அண்ணாச்சி? கருப்பா இருக்க.
காம்பு பூங்காம்பு தான்.
இந்த இந்த காம்புல நல்ல பால் இருக்குமா?
ஆ, பால் இருக்கும்.
நாலு மூணு ஏழு இருக்கணும்.
ஏழு இருக்கும். கரண்டி போட்ட கரண்டி தான்.
எத்தனை மாசம் இருக்கும் பிறந்து கண்ணுட்டி?
இது என்ன ஒரு அஞ்சு மாதம் இருக்கும்.
இந்த மாடு உங்களுக்கு எப்படி மனசுக்கு பிடிச்சது?
இது நம்ம வீட்டில் யாருக்குமே இந்த மாதிரி போர் கிடக்கு, அதே மாதிரி ஒரு மாடு வாங்கணும்னு வாங்கணும்.
மேய்ச்சலுக்கு போகுமா வீட்டிலே தான் கிடக்குமா?
இல்லை, வீட்டில் தான், வீட்டில் தான்.
வீட்டிலே தான் இருக்கும்.
இது ஒரு மாடு கொடுத்தேன், சரி அந்த துட்டை வேஸ்ட்டாக கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த மா மறுபடியும் ஒரு மாடு வாங்கிட்டு போகிறேன்.
இந்த பணத்தை வீட்டுக்கு கொண்டு போனா அண்ணா என்னன்னு செலவழிஞ்சிரும்.
ஆமாம், அது அது எப்படி செலவழிஞ்சிடும், அதனால ஒரு மாடு வாங்கணும்னு வாங்கிட்டு போகிறேன். ஏற்கனவே வீட்டில் ஒரு ஆறு மாடு கிடக்கு, ஒரு மாடு கொடுக்குறது மறுபடியும் ஒரு மாடு வாங்கிட்டு போகிறேன்.
அந்த மாடை என்ன காரணத்துக்காக கொடுத்தீங்க?
இல்லை, அது வயசாயிட்டு. என் பொண்ணு பிறந்த வீட்டுக்கு அந்த மாடு வாங்கினேன். அவளுக்கு பதினோரு வயசு வயசுக்கு. அது வயசாகி பன்னெண்டு ஈத்து ஈன்ட்டு, அதனால பன்னெண்டு ஈத்து என் வீட்டில் ஈனிருக்காது, ஈனிட்டு வய வயசாயிட்டு அதனால அது கொடுக்கணும்னு கொடுத்துச்சு.
ஓ, அவ்வளவு பன்னெண்டு ஈத்து ஈடுமா அண்ணாச்சி? நல்ல மாடா இருந்திருக்க.
இப்போ என் வீட்டில் இன்னொரு மாடு வீட்டில் பிறந்த மாடு இருக்குது, அது பதிமூணு ஈனிட்டு இது வரைக்கும்.
என்ன தீவனம் மாட்டுக்கு? நல்ல தீவனம் அண்ணாச்சி. உங்க
நாற்று போட்டால் பால் இருக்கும், வைக்கல் போட்டால் மாடு உடம்பு இருக்கும். கழனி தண்ணி வைக்காம கஞ்சி வைக்காம புண்ணாக்கு முத்தும் புண்ணாக்கு தோடு போட்டால் பருத்தி கூட வாரத்துக்கு ரெண்டு நாள் வச்சா நல்லா இருக்கும்.
கஞ்சி தண்ணி கொடுக்க கூடாதோ?
ஆமாம், கஞ்சி தண்ணி குடிச்சா கால் வாதம் வரும், கொடுக்க மாட்டோம்.
பால் கூடுது கூடுது நிறைய இதுல தெரியாம கொடுக்காங்களே.
அது பாலுக்காண்டி வைக்காங்க, அந்த மாடு பெனிஃபிட் இருக்காதுல்ல.
கஞ்சி வைக்காம இருந்ததுனாலதான் உங்களுக்கு பன்னெண்டு ஈத்து பதிமூணு ஈத்து இருந்திருக்கு.
ஆமாம் ஆ ஆமாம், பன்னெண்டு ஈத்து இருக்கு.
பாப்பாங்குளம் ஒண்ணு நல்ல சுத்த நாட்டுக்காளை, அது கலப்பா சிந்து, ரெண்டுமே காளை தானா?
ஆமாம், ஒன்று சிந்து, ஒன்று சிந்து. ஆமாம் ஆமாம்,
நாட்டுக்காளையும் சிந்துனா ஒப்பேருமா? சரியா வருமா?
நல்லா இருக்கும். ஆ, எழுபது எழுபது.
எழுபதாயிரம் ரெண்டு சேர்த்துனா
வயசு ரெண்டு ரெண்டு பல்லு தான்.
எதுக்காக போகுது? என்ன பயன்பாட்டுக்கு போகுது இது?
இது வண்டி அடிக்க உழவு.
உழவுக்கு ஆமா. அந்த ஹெச்எப் எவ்வளவு போட மாட்டாங்களா அதான் கேட்டேன்.
ஆமாம், போவோம்.
வெயிலுக்கெல்லாம் தாங்குமா அது?
தாங்கம்.
இது காங்கேயமா?
அது நாடு.
இதுக்கு முன்னாடி இப்படி ஹெச்எஃப் மாடுகள்லாம் உழவுக்கு பயன்படுத்திருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்.
இது வந்து H F cross, H F Jersey cross.
HF கிராஸ்னா ஒரிஜினல் ஹெச்எஃப்னா எப்படி இருக்கும்?
ஆமாம்,
ஹெச்எஃப் கிராஸ்
கருப்பு வெள்ளையா இருக்கும், ரெண்டு சேர்ந்து இருக்கும். வெள்ளையும் இது மிக்சிங்கா இருக்கும் ஹெச்எஃப்ங்கிறது. இது வந்து இது வந்து ஜெர்சி கிராஸ் தான் இருக்கும்.
இதுல என்ன அப்படியா? இதுல என்ன அண்ணாச்சி வித்தியாசமா இருக்கு? மடுக்கட்டுலாம் வித்தியாசமா, அதுல ஒரு நிறம்.
இல்ல இல்ல, அது பால் நரம்பு கொடி, நரம்பு கொடி, பால் நரம்புன்னு சொல்லுவாங்கல்ல, அது பால் கொடின்னு சொல்லுவாங்க.
ஆஹ்
அது அப்படி இருந்தா பால் கொஞ்சம் அதிகமாக கறக்கும் மாடு வந்து. இதை இதையும் பார்த்தா மக்கள் வாங்குறது, இந்த பால் கொடியை பார்த்தா மக்கள் வாங்குறது.
அப்படியா?
இது நல்லா இருந்தா பால் கொஞ்சம் அதிகமாக கறக்கும்.
அப்படி இருக்கணுமா? இருந்தா நல்லது.
இருந்தா நல்லது, இருக்கிற பொறுத்து இருக்கு. அப்படி பால் இருந்தா அதிகமா பால் கறக்குங்கிறக்காண்டி பார்த்து வாங்குறது. மாடு செலக்ட் பண்ணும்போது அதையும் பாக்குறது, இதையும் பார்த்து இது நல்லா இருந்துச்சுன்னா பால் கண்டிப்பா கறக்கும் அப்படின்னு ஒரு இதான் நம்பிக்கை தான்.
இதையும் பார்க்கணுமா? மடுக்கட்டை பார்த்து சொல்லுங்களா, இது எவ்வளவு லிட்டர் இருக்கலாம் வாய்ப்பு?
இது ரெண்டு வேளையும் சேர்ந்து ஒரு பத்து லிட்டரு குறையாம கறக்கும். காலையில அஞ்சு, சாயங்காலம் அஞ்சு கறக்கும். இது கண்ணுட்டி இருக்கா என்னன்னு தெரியல, அதனால வாங்கி கட்டியிருக்காங்க. எப்படி ஒரு முப்பது ரூபா மதிப்புல இருக்கும்.
சுரண்ட பக்கத்துல கலிங்கப்பட்டி, ரெண்டுமே பசுவா காளையா?
கலிங்கப்பட்டி கலிங்க
இது
பசு பசு.
இது ஐயாயிரம்.
ஒரு இது ஐயாயிரம் முடிஞ்ச விலை.
ம் ம் ஆமாம்.
இது மூவாயிரம்.
இது மூவாயிரம் ரூபா.
இது எதுக்கு வளர்ப்புக்கு போகுதுங்களா?
வளர்ப்பு வளர்ப்பு வளர்ப்பு.
எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? என்ன அது
அது நாங்கள் கொடுத்துருவோம் வளர்க்கறதுக்கு. நாங்கள் வியாபாரி வியாபாரி.
வியாபாரியா நீங்க? யாரும் கேட்டா கொடுக்கலாமா? இதை இப்போ எவ்வளவு நாள் கொடுப்பீங்க?
ஆ கொடுத்துருவோம் கொடுத்துருவோம்.
இது
அவ்வளோதான், ஐநூறுரூவா ஆயிரம் கிடைச்சா கொடுத்துருவோம் அவ்வளோ.
கொடுத்துருக்கீங்க.
ஆமாம்.
வண்டிக்குள்ளேயே வரும்ல ஓரளவுக்கு அமௌண்ட்டு.
வண்டிக்கு போக மாட்டோம்ல, இங்கே வச்சே கொடுத்துருவோம்ல. வண்டிக்கு போனா தானே, அங்கே போனால் கூட ஆயிரம் ரூபா ஆகும். இது ஜெர்சி ஜெர்சியில் உள்ளது.
வளர்த்தா அவங்களுக்கு லாபம் கிடைக்குமா?
ஆமாம், அது வளர்க்க பொறுத்து இருக்கு.
சில ரகங்கள் நல்லா இருக்கும், வளர்ப்புக்கு நல்லா இருக்கும், பால் நல்லா இருக்கும்.
எதுனாலும் வளர்க்க பொறுத்தா இருக்கு.
ஜெர்சி தான் அது.
ஜெர்சி தான். சிந்து, அது சிந்து கிராஸ்.
சிந்து கிராஸ்.
பாப்பாவாடிக்கு போகுது.
பாப்பா குடிக்கு இது என்ன ரக மாடுகள் என்னது?
இது காங்கியால கிராஸ் வெட்டு.
காங்கேயத்துல கிராஸோ? ஒரு மாடும் ஒரு கண்ணுக்குட்டியுமா?
ஆமா, முப்பத்தஞ்சு வள்ளி முப்பதுக்கு வாங்கியிருக்கு. பால் மூணு மூணு ஆறு எட்டு பால் சொல்லியிருக்காங்க. ரெண்டு ரெண்டு நாலு வாட்டு பால் இருக்கும். இப்போ கண்ணடி காளைங்கன்னு
கண்ணுட்டி கண்ணுட்டி லைட்டை காட்டுங்க. கிராஸ் ஓட்டு மாடு ஏன் வாங்குனீங்க? என்ன காரணம்?
நல்ல வெயில் தாங்கும், நல்ல மழைக்கு வைக்கும், ஆளுக்காருக்கும் நியாயம் பாட்டில் நம்ம ஏரியாவில் பால் நல்லா இருக்கும், நல்ல திக்னஸ் இருக்கும், மக்களுக்கு நல்லது நல்லது.
வீட்டுக்கு பால் வச்சுக்கலாம், வீட்டு பாலுக்கு பிள்ளைகள் கொடுத்துக்கலாம்னா. கலரு வெள்ளையா இருக்க இது எப்படி?
பிள்ளை கலரு வெள்ளையும் வெள்ளையும் சேர்ந்தது, இரு கலரு சந்தன பிள்ளை சந்தன பிள்ளை.
சந்தன பிள்ளை கூட சேர்ந்தது.
பழையிட்டா வீட்டில் யாராலும் கறக்கலாம். நம்ம வீட்டில் போட்டு கறக்க ரெண்டு நாளைக்கு ஒரு மாதிரி போகிற அந்த பழையிட்டா அது பண்ணி.
ரெட்டியார் பெட்டி. இதுல உள்ள கண்ணுக்குட்டி தான் இதோ.
கிரு.
கிருல கிராஸ். அது மாடு கிருல கிருல கிராஸ் தானா?
ஆமாம்,
ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி எவ்வளவு அண்ணாச்சி விலை?
முப்பது ரூபா.
பிரிச்சு பார்த்தா எப்படி ஒரு கணிப்பு? இது இருபது அது பத்து வந்துருமா?
ஆமாம்,
தலை இதுதான். பால் எவ்வளவு இருக்கு அண்ணாச்சி கிருன்னா?
ரெண்டு நேரமும் இப்போ அஞ்சு லிட்டர் இருக்கும். இது இருபத்தி அஞ்சு.
இருபத்தி அஞ்சு. கண்ணுக்குட்டி கிடையாதோ?
கன்வெர்ட்டிங் கிடையாது.
கண்ணுட்டி கிடையாது.
கைக்கரை வர பால் எவ்வளவு இருக்கும்?
ரெண்டு நேரமும் ஒரு ஏழு லிட்டர் இருக்கும்.
எவ்வளவு மாடுல இந்த மாடுகள் உங்க மனசு பிடிக்க என்ன காரணம்?
வெயில் தாங்கும்.
இதனால வெயில் தாங்குமா?
பால் சத்து அதில் கூட இருக்கும். எல்லா மாட்டோட இந்த வந்து மாட்டுல பால் சத்து கூட.
ஓ, பால் சத்து கூடுனதுன்னா எப்படி பண்ணை கிண்ணை கொண்டு போனா டிகிரி கிரி?
இல்லை இல்லை, டிகிரி இவங்களுக்கு தனியாக டிகிரி டிகிரியும் கூட இருக்கும், சத்து கூட இருக்கும்.
டிகிரி அடிக்கும், பேட் அடிக்கும்.
நாட்டு மாதிரி அது மாதிரி ஓட்டக்கார ஊட்டி வர்க்கம் எடுத்துக்கலாம்.
ஓ, கண்ணுட்டி பொட்டை கண்ணுட்டி வர்க்கம் எடுத்துக்கலாம்.
அதுக்காண்டி இதை சிறப்பாக வாங்கியிருக்கோம்.
பயிராக எவ்வளவு நாளாகும் இது?
ஒரு ஒன்றரை வருஷம்.
ஒரு வருஷம் இல்லை ஒன்றரை வருஷத்துல போயிடாது மாதிரி அதே நம்ம கொடுத்த ரேட்டுக்கு அதே மாடு கண்ணுட்டி ஈடு கொடுத்துரும். கொடுத்த ரூபாய் பூரா அதை கொடுத்துரும்,
ஒன்றரை வருஷத்துல போட்ட முதல்ல எடுத்துக்கலாம்.
எடுத்துடலாம்.
அதுக்கும் பொட்டை கண்ணுட்டி தான் நம்ம நல்ல லாபம்.
ஆ லாபம் வளர்த்துக்கலாம். நம்ம விற்க வேண்டாம். நம்ம காளைங்கன்னா கொஞ்ச நாள் கொஞ்சம் விற்றுருவோம், யூஸ் ஆகாது. இது அப்படி இல்லை, யூஸ் ஆகிடும் நம்மளுக்கு.
எத்தனை வாங்கியிருக்கீங்க?
ரெண்டு மாடு வாங்கியிருக்கோம்ண்ணே.
ரெண்டு மாடு.
இருபிறவி தான்.
இரு பறவை வாங்குறதுனால நமக்கு என்ன நன்மை?
இது வெயில் மழை எல்லாம் தாங்கும். இது இருபத்தஞ்சு ரூபா சொன்னாங்க, இருபத்தி மூணு ரூபான்னு வாங்கியிருக்கோம்.
ஆஹ்
பால் அவங்க சொல்லுவாங்க நாலு நாள் எட்டு இருக்குங்க. நமக்கு ஒரு ரெண்டு ரெண்டரை அஞ்சு இருக்கும்.
மூணு லிட்டர் குறவா தான் இருக்கும்,
ஆமாம், இது இருபதாயிரம். இது பால் ஒரு ரெண்டு ரெண்டரை, இது அஞ்சு அஞ்சு இருக்கும்.
அவ்வளவுதான் இருக்கும்னா.
அவ்வளோதான் இருக்கும். கிளைமேட் இனிமேல் வெயில் காலம்ல இன்னும் அவ்வளோதான் இருக்கும். மாடு ஈனி நாள் இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய மாடு பார்த்தா ஒன்றும் வாய்ப்பு அமையல. இது ரெண்டும் எங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி, அதான் இது ரெண்டு மட்டும் வாங்கியிருக்கோம்.
அது
இது நாலு பல்லு சேர்ந்துட்டு இது ஒரு மூணு இத்து இருக்கு, இது ரெண்டாயிரத்து இருக்கும்.
எத்தனை மாடு வளர்க்கீங்க வீட்டுல?
நாங்கள் வீட்டில் மாடு நிறைய வச்சிருக்கோம். பாலுக்காண்டி இப்போ பால் தட்டுப்பாடா இருக்கு, அதனால இப்போ வாங்கியிருக்கோம். இது ரெண்டு மாடு நிறைய இருக்கு.
பால் வியாபாரியா நீங்க?
ஆமா, பால் வியாபாரம் பண்றோம். ஆமா, நாங்க ஐம்பத்தஞ்சு ரூபான்னு கொடுக்கோம் ஒரு லிட்டர் பால்.
ஒரு லிட்டர் பால் எவ்வளவு ஆனாச்சு இப்போ? எவ்வளவு இங்கே கொண்டு கொடுத்துருவீங்க வீடு வீடா கொண்டு?
ஐம்பத்தி அஞ்சு. வீடு வீடா சேல்ஸு.
எப்படி போகுது?
வியாபாரம்லாம் நல்லா இருக்கு, பால் தான் இல்லை தட்டுப்பாடா இருக்கு.
பால் தான் இல்ல.
மாடு வாங்கிட்டு போதும்.
நல்ல மழை, நல்ல செழிப்புல.
ம செழிப்பு, ஆனா பால் தட்டுப்பாடு வந்துகிட்டே இருக்குது.
தண்ணி தண்ணி வெள்ளத்துல போயிட்டலாம்.
எல்லா சேதாரங்கள் நிறைய இருக்கலாம். நல்ல மாட்டுக்கு நல்ல விலை. ஆனா இன்னைக்கு இருந்தாலும் ஓவர் தான்.
கொக்கரகுளம்.
இது சிந்து பால் ஆறு லிட்டர் இருக்குன்னு இருக்காங்க.
உங்க கணிப்பு
ரெண்டு ரெண்டு இருக்கும், நாலு தான் இருக்கும்.
நாலு தான் இருக்கும்.
கண்ணுட்டி இல்லல்ல, வத்து பால் மாடு தானே.
ரெண்டாவது சென்னை ஆயிட்டா இல்லையா
அது தெரியல, கொஞ்சம் நாளானாதான் தெரியும். ஆமா, கண்டுபிடிக்க முடியாது, தெரியாது.
இளைஞனான்னு கண்டுபிடிக்க முடியாதுன்னா
இதுக்கு காம்பு நல்லா இருக்கு, இலை மாடா இருக்குல்ல, காம்பு பூங்காம்பா இருக்கு, கறக்க இதா இருக்கு, சுழிலாம் கிடையாது, யாருனாலும் கறக்கலாம், கம்ப்ளைண்ட் இல்லை.
ஆமா, கம்ப்ளைண்ட் இல்ல,
அஞ்சு அஞ்சு மாடு வளர்க்கும்.
ஒரு லிட்டர் பால் எவ்வளவு எனர்ஜி திருநெல்வேலி உங்க கொக்கரகுளத்துல?
கம்மியா தான் போடுறாங்க, முப்பத்தெட்டு முப்பத்தெட்டுக்கு தான் போடுறாங்க.
அவ்வளவுதானா?
பண்ணைக்கு கறந்து அவங்க விற்காங்களா?
இங்க வந்தே கரண்ட் போயிருவாங்களோ?
ஆமா, வீட்டுல இருந்தே கறந்து போயிடுவாங்க.
அவங்க ஐம்பது விற்பாங்களா அறுபதுக்கா?
அவங்க ஐம்பது ஐம்பத்தஞ்சு பார்த்து பார்த்து விற்காங்க.
விற்பாங்கண்ணா. விற்காம போதும்.
ஆமாண்ணே,
ஆ, எவ்வளவு சொன்னீங்க அந்த மாடு?
அவர் நாற்பது ரூபா சொன்னாருண்ணே.
ஆ, எவ்வளவு வரைக்கும் கேட்காங்க?
முப்பது முப்பது ரூபாய்க்கு கேட்குறாங்கண்ணே.
நல்ல பால் நிறைய நல்லா இருக்குமோ?
ஆமாம், பால் பத்து பத்து லிட்டர் அறுப்போட்டா கிடைக்கல, அதான் திரும்பி ஏற்றிட்டு போகிறோம்.
எந்த ஊர்ல மாடு இது? நினைச்ச விலை கிடைக்கல. எவ்வளோன்னா கொடுத்துருவீங்க அது?
முப்பத்தஞ்சு ரூபா நான் கொடுத்துருவான். ஆ, பால் ஒம்பது லிட்டர் இருக்கு.
முப்பத்தஞ்சுனா பால் எவ்வளவு இருக்கும் அப்போ? அஞ்சு நாலு ஒன்பது. அருப்புக்கோட்டையில இருந்து வந்தீங்கன்னா வண்டி கூலி ரொம்ப ஆகுமே.
ஆமாம், வண்டி கூலி ஆறாயிரம் ரூபா.
எவ்வளவு ஆச்சு வண்டி கூலி அங்கிருந்து வர்றதுக்கு? எத்தனை கொண்டு வந்தீங்க?
நாலு கொண்டு வந்தோம், மூணு குத்தம் ஒன்றை திருப்பி கொண்டே போகிறோம்.
மூணுல ஏதாவது லாபமும் கிடைச்சா?
எங்கே முதல்ல சேரல,
இனிமே எப்போ என்னாச்சு நல்ல விலை கூடும் அப்போ?
அது இன்னத்த கூட போகுது. நீ அடுத்து நோன்பு வந்தா தான்
இந்த வருஷம் நல்ல புல்லு விழுந்துருக்கலாம், அதனால மக்கள் விற்க மாட்டேங்காங்களோ?
உள்ள விழுந்து சம் ஏன் சம்சாரியா வாங்கல, பூரா கரிமாட்டுக்கு தானே போகுது.
சம்சாரி வந்தாதான் வேலை.
ஆ, வந்தா தான் கூடும்.
நாகர்கோவில் எந்த ஒரு கரெக்டா இந்த ஒண்ணு தானா?
காருப்பாறை. ஆமாம், கட்டுப்பாறை இருக்கும் போல தெரியுது.
பால் கெட்டு பால் போட்டாங்களோ?
பூசா மாடுன்னு சொல்லுவாவ சோள முறை. சின்னது இருபத்தாறு இருபத்தேழு சொன்னாவ. எங்களுக்கு இருபத்தி ஒன்றுன்னு முடிஞ்சு.
பாலுனா எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சியில?
இப்போ என்ன ஒரு மூணு ரெண்டு அஞ்சு லிட்டர் பால் இருக்கும். அவங்க செல்லுது ஆறு லிட்டரு ஏழு லிட்டருன்னு சொல்லுவாவ.
ஆனா அது இருக்காது.
அது இருக்காது. நம்ம கையில் போய் நான் தீவனம் போடச்சுல இன்னும் கொஞ்சம் போல கூட்டினா கூடும். எங்கள் வீட்டில் ஒரு ஒரு மாடு தான் இருக்கு.
மாடு எண்ணிக்கை கூட்டம்லாம் நாசப்படுத்தீங்களா?
வீட்டு இந்த காலத்து விலைவாசிகளுக்கு ஒன்றும் கட்டுப்படி ஆகாது. வீட்டோட கொடுத்தா நாற்பத்தஞ்சு ரூபா வரை விற்கலாம்.
அது கொடுத்தா லாபம் தானே.
அது வந்து சமயத்துக்கு காசு கிடைக்காது. இதென்னா சொசைட்டியில் கொடுத்தா பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா கரெக்டாக அந்த பைசா வந்துடும்.
அவங்ககிட்ட கரெக்டா வர மாட்டேங்குது, வசூல் ஒழுங்கா பண்ண முடியலன்னா.
ஆமாம் ஆமாம், வீட்டு கொடுத்தா சமயத்துக்கு நமக்கு வராது. மூணாவது மூணாவது இது இன்னும் ஒரு ரெண்டு பேரும் வைக்கிறான், அவ்வளோதான்.
இன்னும் எத்தனை ஈத்துக்கு வச்சுக்கலாம்? அவ்வளவுதானா?
அது பிறகு ரொம்ப வயசாயிருமில்ல.
அப்போ ஒரு மாடு ஒரு அஞ்சு ஆறு பேர் தான் வருமோ?
ஆமாம், இப்போ உள்ள மாடு எல்லாம் அஞ்சு பேர் ஆறு பேர்.
இந்த பிள்ளை பஸ் இருபத்தஞ்சு ரூபா.
இது என்ன ரகம்? இது கிராஸா?
ரகம் கிராஸ். பால் மூணு மூணு ஆறு, ஈத்து நாலு ஈத்து இருக்கும். எங்கள் சிம்மராஜாரம் பாளையங்கோட்டை. பிள்ளை கலர்.
அதான் பிடிக்கும், வேற கலர் பிடிக்காது.
ஆமாம், பிள்ளை கலர் பிடிக்கும்.
ஒவ்வொருத்தருக்கு அந்த ராசி எது உண்டா?
ஆமாம், கலர் பிடிக்கணும் ஆளுக்கு.
ராசிலாம் கிடையாது, அந்த கலர் பிடிக்கும். சில ஆளுக்கு, சில எல்லா கலரும் பிடிக்காது.
எல்லா கலரும் முடியாது. கருப்பு மாட்டுக்கு கருப்பு கலர் ஆளுகளுக்கு பிடிக்கும். இது.
மாடு சொக உறக்கமா?
மாவட்டம்.
கன்னியாகுமரி மாவட்டம் சரல். பதினெட்டு ரூபா சொன்னாங்க, பதினஞ்சு ரூபாய் முடிஞ்சது.
எவ்வளவு நாளா மாடு வளர்க்கீங்க நீங்க?
ஆமாம், வருஷ கணக்கில் வளர்த்துருக்கு.
ரொம்ப நாளா வளர்க்கீங்க.
ஆமாம், இன்னைக்கு ஒன்று தான்.
இந்த ஒண்ணு தானா? கண்ணுட்டி உண்டா? கண்ணுட்டி எல்லாம் இல்லையா?
கண்ணுட்டிலாம் இல்லை, ரகம் எல்லாம் சரியா சொல்ல தெரியல. செவல், ஆமாம், செவல மாடு.
தெரியலண்ணா. செவல கலர். கன்னியாகுமரி ஆட்கள் நிறைய கருப்பு வெள்ளை தானே வாங்குவாங்க. கருப்பு வெள்ளை கிடைக்கலையே உங்களுக்கு?
இல்லை, நமக்கு இதில் தான் பிடிச்சிருந்து, இந்த கலர் தான்.
இது மனசுக்கு பிடிச்சிருக்கு.
ஆமாம், பால் ஒரு அஞ்சு லிட்டர் சொல்லியிருக்காங்க.
மூணு ரெண்டு இருக்குமா அண்ணாச்சி?
மூணு ரெண்டு இருக்கும்.
இல்லைனாலும் உங்க ஊருக்கு கொண்டு போய் உண்டாக்கிடுவீங்க அங்க உள்ள தீவனத்துக்குண்ணா.
ஆமாம், தீவனத்துக்கு.
நீங்க வேற என்ன வேலை பாக்குறீங்க?
வேற welding work shop.
Welding work shop, அது பிளஸ் மாடு வளர்ப்பு.
மாடு வளர்ப்பு
மாடு வளர்ப்பு இப்ப லாபமா போதா?
பெரிய லாபம் எல்லாம் சொல்ல முடியாது, அதெல்லாம் அப்படி போவோம்.
ஒரு ஆசைப்பட்டு வளர்த்துட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
வீட்டிலேயே போட்டு வளர்ப்பீங்களா இல்ல மேலையும் போவோம்?
மேய போவோம்.
மேய்ச்சலுக்கு எப்படி அண்ணாச்சி? இந்த மாடு நல்ல மாடு தானா?
நல்ல மாடு தான்.
திருமனை, கன்னியாகுமரி மாவட்டம்.
கன்னியாகுமரி மாவட்டம்.
ஓகே, எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க?
ஒன்று தான். கருப்பு வாங்க, நல்லா இருக்கும்.
கருப்போட நல்லா இருக்குமா அண்ணாச்சி? பால் எல்லாம் எவ்வளவு சொல்லியிருக்காங்க?
அதில் ஏழு சொல்லியிருக்காங்க.
நாலு மூணு சொன்ன மாதிரி இருக்குமா?
இருக்குமான்னு அங்கே போனால் தான் தெரியும்.
நாலாவது ஏத்து மாடு ஏற்கனவே வீட்டுல கிடக்குங்களா?
அங்கே நாலு மாடு நிற்கி.
ஒரு லிட்டர் பால் எவ்வளவு அண்ணாச்சி உங்க ஊர்ல?
எங்கள் ஊரில் முப்பத்தஞ்சு.
முப்பத்தஞ்சுக்கு கொடுத்தா கட்டுப்படி ஆகுமா?
கட்டுப்படி ஆகாத. அங்கே எங்கள் ஊரில் நிறைய மாடு உண்டு பக்கத்தில் எல்லாம்.
சரி, உங்க ஏரியால நிறைய சந்தை இருக்கு கன்னியாகுமரி மாவட்டத்துல. அதை விட்டுட்டு மேலப்பாளையம் வர என்ன காரணம்?
ஆமாம்,
இங்க உள்ள மாடுகள் எப்படி இருக்கு உங்களுக்கு?
இங்கே உள்ள மாடு நல்லா இருக்கும்.
மாடு வளர்ப்பு இப்ப எப்படி போகுது அண்ணாச்சி? லாபத்துல போதா நஷ்டத்துல போதா?
நஷ்டத்துல தான் போகுது. புண்ணாக்கெல்லாம் ரொம்ப விலை. வேற தொழில் இல்லாமல் செய்யும்.
வேற என்ன வேலை பாக்குறீங்க?
வேற இந்த மாடு வளர்த்து
இனி மாட்டை கூட்டணுமா என்ன? அது
கூட்டி எதுவும் குறைக்காத மாட்டு இருக்கு. இது இருபத்தையாயிரம் ரூபா, சின்னது இருபத்தி ஏழு என்னங்க.
இருபத்தஞ்சுல உங்க மதிப்பு சரிதானே அண்ணாச்சி? எப்படி?
இது மதிப்பு அன்னி அங்கே போனால் தான் தெரியும். பால் கறந்தாதான் தெரியும். அவங்க சின்ன பால் இருந்துன்னா குழப்பம் இல்லை.